வடை சீரீஸ். ஆமாம், வடை பார்த்துட்டோம். இப்போ தவளை வடை பார்க்கலாமா? 3 பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த மூணையும் சம அளவு ஊற வச்சுக்கணும். 2 வரமிளகா சேர்த்து ஊற வச்சுக்கணும். அது கூட ஒரு இஞ்சி துண்டு, ஒரு பச்சை மிளகா, 5 பத்தை, 5 பல் தேங்காய் பத்தை, இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, எல்லாத்தையும் சரியாக ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு இதுக்கு வேணும். பெருங்காயம் கலக்கிறதுக்கு வேணும். இப்போ ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு தனியாக ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூனு பச்சரிசி தனியாக ஊற வச்சு வச்சுக்கணும். இப்போ அந்த பச்சரிசி இருக்குது பார்த்திங்களா, அதை தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு, ஊற வச்ச பச்சரிசியை ட்ரெயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி அந்த தண்ணி இருத்த அந்த பாசிப்பருப்பு மேலே இந்த பச்சரிசியை அரைச்ச விருதை போடணும். அதுக்குள்ளார அடுத்தது அந்த 3 பருப்பு ஊற வச்சுருக்கோமா, அந்த 3 பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய், உப்பு, நெய் சேர்ந்து பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து இதில் போட்டு கலந்து வடை சுடுங்க. சூப்பராக இருக்கும்.